ஆதிசிவ சூட்சம நூலினை வழங்கினான். உண்மை. சிவசூட்சம நூலின் மூலமாக யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான திருமுருக சேனாதிபதி படைகளை தேடிக்கொண்டிருக்கின்றான் அகத்தியன். அத்தகைய படைகளின் முன்வரிசையில் அமர்வதற்குரிய சித்தர்களை சித்தர்களை வரவழைத்துக் கொண்டிருக்கின்றான் சபை நோக்கி. உண்மை. அத்தகைய தலமதை சிவம் நோக்கினான். அவன் கைலாயத்தின் இடமதை மாற்றி அமர்ந்த தலம் பிரபஞ்ச மகாசபை தலம் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
திருக்கைலாயத்தை இடம் பெயர்ந்து அமர வைத்திருக்கின்றான் சிவம். அக்கைலாயத்தில் என்ன பணி நடக்கின்றது? நற்கதி மோட்சகதி நல்ல ஆன்மாக்களுக்குரிய அற்புதமான கதிமோட்சம் நடைபெறுகின்றது அல்லவா? பிரபஞ்சம் நகர்கின்றது, பிரபஞ்சம் சுழல்கின்றது. எத்தகைய நிலையில் சுழல வேண்டும், நாளை என் நிகழ்வு நடைபெற வேண்டும் என்னும் அத்தகைய சூட்சமத்தினை கால தேவனோடு இணைந்து வந்து சிவம் அமர்ந்த தலம் பிரபஞ்ச மகா சபை தலம். இன்னும் ஒரு வேடிக்கையான விஷயம் இருக்கின்றது. விஸ்வாமித்திரன் என்னும் அற்புதமான பிரம்ம ரிஷியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவ்விஸ்வாமித்திரன் தாமிரபரணியிலே புஷ்கரணி விழா கொண்டாடுகின்ற பொழுது சித்தர்கள் தேவர்கள் அனைவரும் தவம் இருந்து கொண்டிருந்தார்கள் தாமிரபரணியிலே. அவர்கள் தவம் இருந்து கொண்டு புறப்பட்டார்கள் வடக்கு நோக்கி. விஸ்வாமித்திரன் உரைத்தான், கூட்டம் கூட்டமாக எங்கு செல்கின்றீர்கள் என்று. திருக்கைலாய பயணமாய் என்று. உண்மைதான் சித்தனே, திருக்கைலாய பயணம்தான். ஆனால் அங்கு வடபகுதியில் இருந்திருக்கும் அத்தகைய பனி சூழ்ந்த கைலாயம் அல்ல. தென்பொதிகை தலத்தினுடைய தொடர்பு தலமாக விளங்கும் ஒரு தலம் மத்திய கைலாயம் ஒன்று இருக்கின்றது, செல்கின்றோம் என்று கூறிவிட்டு வந்துவிட்டார். விஸ்வாமித்திரன் திகைத்தான். எம் ஐயன் அமர்ந்த தலம் தானே திருக்கைலாய தலம், அங்கில்லாத கைலாய தலம் எங்குள்ளது என்று பின் அவர்களை தொடர்ந்து வந்தான். அனைத்து தேவர்களும் சித்தர்களும் உள்வந்து பிரபஞ்ச மகா சபைதனிலே கன்னிமூல விநாயகனுக்கு முன்பாக தவத்தில் அமர்ந்தார்கள். ஆங்காங்கு அமர்ந்தார்கள். வண்டல் வனம் என்று கூறப்படுகின்ற வண்டானம் என்ற நாமத்தை தாங்கிய கிராமங்களிலே அற்புதமான சித்தர்கள் எல்லாம் தவம் இருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் காவி நிறங்களும் பச்சை வண்ணங்களும் கொண்ட சித்தர்கள் தவம் இருந்தார்கள். சூட்சமத்தில் கண்டான் விஸ்வாமித்திரன், இது அவர்கள் கூறியது போல் கைலாயமாகத்தான் தெரிகின்றது என்று உற்று நோக்கினான். சினத்தோடு உற்று நோக்கினான். என்ன தலம் இது? திருக்கைலாயம் என்று உரைக்கின்றார்களே, என்ன இருக்கின்றது என்று அவன் பீடு நடைபோட்டு வந்து உற்று நோக்கினான். நோக்கியவன் வியந்தான், பயந்தான், அதிர்ச்சி அடைந்தான். உள்ளுக்குள் அமர்ந்திருந்தவன் அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய யுகயுக ஆற்றலை எல்லாம் ஒன்றாக வைத்திருந்து ஒருவன் தவமிருந்து கொண்டிருந்தான். அவன்தான் பாதாள லோகத்தில் பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் ஜோதி வடிவமாய் தவம் இருந்தான். அஜோதியை கண்டான். சிவத்தின் ஜோதியை காட்டிலும் பிரம்மாண்ட ஆற்றல் கொண்டதாக உள்ளதே என்று அவ்விடத்தில் வியந்து தவம் ஆற்றினான், தவம் ஏற்றினான். அவ்விடம் விட்டு அகலா நிலையில் கன்னிமூல ஆணை முகனுக்கு முன்பாக எமக்கு ஒரு நிரந்தர இடம் கொண்டு என்று சிவசூட்சம நூலின் மூலமாக சித்தனிடம் கேட்டு அமர்ந்து விட்டான் விஸ்வாமித்திரன் தலமதிலே.
அவ்வாறு பல்வேறு சித்தர்களும் தேவகணங்கள் எல்லாம் அங்கு வந்து எமக்கு ஒரு தலம் தேவை என்று வினவி அமர்கின்ற சபை தலமே பிரபஞ்ச மகாசபை தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சிவபெருமான் தன் பணியை அவ்விடமிருந்து நிகழ்த்துகின்றார். எவ்வாறு நிகழ்த்துகின்றார்? அவரை சரணடைந்தவன் மூலமாக, சிவமகா வாலைச்சித்தனின் மூலமாக ஆற்றல் கொண்டு அத்தகைய பணிதனை மேற்கொண்டிருக்கின்றார். வாசி பெருநாளிலும் முழுமதி திருநாளிலும் அத்தகைய நற்கதி மோட்சகதி சித்தன் கரம் தொட்டு நடப்பதை உயர் உன்னத பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் தவத்தில் கண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அத்தலத்தினை மாற்றி அமர்ந்த சிவபெருமான் அமர்ந்த தலத்திலே நடைபெறும் அத்துணை நிகழ்வுகளுமே யுகமாற்ற நிகழ்வு. அத்தகைய யுகமாற்ற நிகழ்விற்குரிய பணிக்காக சீடர்களை திரட்டுகின்ற பொழுது, சித்த படைகளை திரட்டுகின்ற பொழுது அவர்களை தகுதிப்படுத்த வேண்டும் அல்லவா? அதற்காக ஞான நிலை இல்லாவிடினும் வினைகள் கர்ம வினைகள் அகல்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து எழுகின்ற சபை பற்றுள்ளதே, சபை மேல் அவனுக்கு இருக்கும் நாட்டம் உள்ளதே, அந்நாட்டம் ஞானமாக உருவெடுக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அத்துணை கர்ம வினைகளையும் அபூர்வமாய் அதிசயமாய் எங்கும் காணா நிகழ்வாய் நீக்கிக் கொண்டிருக்கும் சபை பிரபஞ்ச மகாசபை. பாவ சாப விமோசனம் வழங்கும் சபை பிரபஞ்ச மகாசபை. எங்கிருந்து? அவர்களுக்குள்ளிருந்து, அவரவர்களுக்குள்ளிருந்து பாவ சாப விமோசனங்களை நீக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்கள். எவ்வாறு? சரண் அடைவதன் மூலம் இவன் உரைத்தவாறு. சரணடைகின்ற பொழுது சரண் என்பது தன்னை தான் இழக்க வேண்டும், தன்னை தான் அறிந்து தன்னை இழக்க வேண்டும். அவ்வாறு இழக்கின்ற பொழுது அவன் அனைத்தையும் பெறுகின்றான். இரக்கம் கொண்டவன் எவனொருவன் இறங்குகின்றானோ அவன் உயர்கின்றான் என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை தாழ்த்த கற்றுக்கொள்பவன் இப்பிரபஞ்சத்தை ஆள கற்றுக்கொள்கின்றான் என்பது நிச்சயம். அவ்வாறு தாழ் பிடித்து அவன் தாழ் பிடித்து சிவன் தாழ் பிடித்து சித்தன் தாழ் பிடித்து வாழும் குருவினை சூட்சமமாய் ஒருவன் தாழ் பிடித்து வருகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபை அவன் தாழ் பணிகின்றது என்று இவன் உரைத்த உரைதனை அகத்தியன் ஏற்றுக்கொள்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபை தஞ்சமடைகின்றது ஒவ்வொருவர் சீடர்களின் இல்லங்களிலும் இல்சபையாக மாற்றப்பட்டு இல்சபை யாம் நேற்று சற்சங்கத்தில் அகத்தியன் உரைத்தோம். இல்சபை அனைத்தையுமே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அத்துணை ஆற்றலையும் அங்கு அமர வைக்கின்றோம். அவ்வாறு அமர்கின்ற பொழுது வினை என் செய்யும்? அவன் தண்டையும் தோளும் சதங்கையும் வேலும் அவன் காலும் கண்ணில் தெரிகையிலே சரவணபவ அட்சரம் கண்ணில் தெரிகையில் எவ்வினை என் செய்யும்? திருமுருக பெருமானுடைய ஆற்றல் இருக்கின்ற பொழுது மரணத்தை வேறறுக்கும் மரணத்தை மரணத்திற்கு வழங்கும் திருமுருகனை வணங்குகின்ற பொழுது அவன் தாள் பிடிக்கின்ற பொழுது வினை என் செய்யும் எவரையும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம்
அற்புதமாக ஞான வினாக்கள் தொடுக்க, அதன் தொடர்ச்சியாக வினை வினாக்கள் தொடுத்து பிரபஞ்ச மகாசபையில் அகத்தியன் கூறும் ஆகம நெறிமுறைகள். ஆகமம் என்றால் உன்னை புரட்டி போடும் ஆகமம் அல்ல, உன் சலன சஞ்சல நிலைகளுக்குள்ளிருந்து வெளிவந்து இறையோடு பயணப்படுவதற்குரிய கால அவகாசங்களை கொடுப்பதற்காகவே ஆகம விதிமுறைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.